வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜமுரளி. உங்களுக்கு தெரியுமா பகுதியில டெய்லி நீங்க யூஸ் பண்ற புளிய பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். புளிக்கும் அழகுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஸ்ட்ரக்சர் அப்படின்னு வரும்பொழுது அதுல ஏதான சேஞ்ச் ஆச்சுன்னா அது நம்மளோட அழகை பாதிக்கும். அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ல நம்ம உள்ளங்கால், உள்ளங்கை, காஃப் மசில்ஸ், அதே மாதிரி முழங்கால், இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் நிறைய இஷ்யூஸ் வந்து அது ஸ்ட்ரக்சரை மாத்தும். அதை பத்தி இப்போ எப்படி வந்து அதுக்கு புளி ஹெல்ப் பண்றதுன்றதையும் இப்ப பார்ப்போம். இப்போ முழங்கால் எடுத்துக்கோங்க. முழங்கால் வலி அப்படிங்கிறது முதல்லலாம் கொஞ்சம் ஏஜ் ஆனா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. லேடிஸ் ஆனாக்கா மெனோபாஸ் ஆன உடனே அவங்களுக்கு வந்து இது because of oestrogen stop ஆகிறதுனால கால்சியம் டெஃபிஷியன்சி எல்லாம் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி முழங்கால் வலி அப்படின்னு வரும்போது கால்சியம் டெஃபிஷியன்சியும் இருக்கிற சமயத்துல நம்ம வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாலும் இயற்கையாவே சில ஒத்தடம் அப்படின்லாம் கொடுக்கும்பொழுது வலி குறையிறதுங்கிறது இல்லை. வலி குறையறதோட இல்லாம அது ரூட் காசையும் அது கண்டுபிடிச்சு பர்மனன்ட் ரிலீஃபும் கிடைக்கும். அந்த விதத்துல இந்த புளிய எப்படி நீங்க யூஸ் பண்ணணும்னா, கொஞ்சம் புளிய நல்லா கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா கரைச்சு கொதிக்க வச்சு பேஸ்ட் மாதிரி கெட்டியா பண்ணி அதை வந்து மூட்டை மாதிரி கட்டி அதுல அந்த எல்லாம் ஆன உடனே அதுல மஞ்சள் தூளும் கூட சேர்ந்து கலந்து அதை வச்சு ஒத்தடம் கொடுக்கறது ரொம்ப நாளா எல்லாருமே செய்யற பழக்கம் தான். அது பழக்கம் மட்டும் இல்ல, அதுல எஃபெக்ட் வந்து பெஸ்ட். அது முழங்கால் வலிய வந்து குறைக்கிறதோட இல்லாம உப்பு வந்து அந்த வாட்டர் ரிட்டன்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த முழங்கால்ல வந்து வீக்கம் வரத்துக்கு காரணம் அதுல ரிட்டன்ஷன் ஆஃப் ஃப்ளூயிட். அந்த ஃப்ளூயிட் ரிட்டன்ஷன் எப்படி வருது அப்படின்னு அனலைஸ் பண்ணாம போக்குறதுக்கு வழி அப்படின்னு பார்த்தா அதுல வந்து இருக்கிற மஞ்சள் தூள், உப்பு, இந்த புளி. புளி வந்து எப்படின்னாக்கா அது அப்படியே சக் பண்ணும். அந்த வீக்கத்துல இருக்கிற எந்த மாதிரியான ஒரு பாதிப்பு இருந்தாலும் அந்த வலியை எடுக்கிறதோட வலிக்கான காரணத்தையும் போக்குறது இந்த புளியோட சேர இந்த ரெண்டும் சேர்ந்து. சோ உங்களுக்கு புளிய வந்து நீங்க எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. It is the best thing for the health. ஆனா அதை அளவுக்கு மிஞ்சி எடுத்துக்க கூடாது. புளிய நிறைய சேர்த்துட்டோம்னா, இன்டேக்கா நிறைய சேர்த்துட்டோம்னா நிறைய உப்பு சேர்த்துப்போம். So that ends up with lots of health issues. அத மாதிரி செய்யக்கூடாது. சோ புளி, உப்பு, மஞ்சள் இதை வச்சு நீங்க முழங்கால் வலியை போக்கிட்டீங்களா? அடுத்ததா பார்த்தா காஃப் மசில்ஸ்ல ட்ரை ஸ்கின் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு 40-45லேயே வருது. மெனோபாஸ் ஆன உடனே மோஸ்ட்லி எல்லாருக்குமே அந்த ட்ரை ஸ்கின் வந்துடுது. அதோட இம்பாக்ட் முதல்ல வந்து காஃப் மசில்ஸ்ல தான் அரிப்பு வருது. அந்த காஃப் மசில்ஸ் எல்லாம் அரிப்பு எடுக்கும்போது அந்த ஸ்கிராச் பண்ணி ஸ்கிராச் பண்ணி அதனால ஒரு இன்ஃபிளமேஷன், it can be சில பேருக்கு வந்து ஒரு எக்ஸிமா சொரியாசிஸ் மாதிரி இருக்கும். இல்லைன்னா நார்மலா எந்த பிரச்சனையும் இல்லாதவங்களுக்கும் அந்த மாதிரி ஸ்கிராச் பண்ணி காஃப் மசில்ஸோட சைஸே மாறும். அதனால என்ன ஆகும், அதோட தொடர்ந்து உங்களோட பாதமும் கொஞ்சம் வீக்கத்தை காமிக்கும். வீக்கம் இருக்கும் அதுலயும், அது ரொம்ப இல்லைனாலும் it will be கொஞ்சம் இன்ஃபிளமேஷன் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான வீக்கத்தை நீங்க கண்ட்ரோல் பண்றது எப்படின்னா, இதே புளி இதே உப்பு தான், ஆனா இதோட கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா, ட்ரை ஸ்கின் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆயில் பேஸ் தேவையா இருக்கும். அந்த ஆயில் பேஸ் என்னன்னா ஒரு ஆன்டிசெப்டிக்காவும் இருந்தா அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக நீங்க முதல்ல வந்து ஓமவல்லி இருக்கு இல்லையா, அந்த ஓமவல்லி இலைய கொஞ்சம் தைலம் மட்டும் தயாரிச்சு வச்சுக்கோங்க. அந்த ஆயில முதல்ல முழங்கால்லேருந்து பாதம் வரைக்கும் நிறைய தடவிடுங்க. தடவிட்டு இப்போ நீங்க ஒத்தடம் கொடுக்கறதுல ஆன்டிசெப்டிக்காவும் இருக்கிறதுக்காக வேப்பம் தளிர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வேப்ப எண்ணெயே கொஞ்சம் எடுத்து அந்த ஓம எண்ணெய்க்கு மேல தடவிக்கலாம். இந்த மாதிரி துளசியை வச்சு ஒரு ஃபோமெண்டேஷன், ஒரு மூட்டையாட்டம் கட்டி சுட சுட வச்சு ஒரு ஆல்டர்னேட் டேஸ் நீங்க இதை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த அரிப்பும் போகும். அதாவது காரணம் என்ன அரிப்பு, அதுக்கு காரணம் என்ன ட்ரைனஸ். அந்த ட்ரைனஸ் எப்படி போக்குவீங்க? ஆயிலிங். ஆயிலிங் பண்ணிட்டு இந்த மாதிரியான கிளினிக்கல் ப்ராப்பர்ட்டிஸோட ஒரு ஒத்தடமும் கொடுத்து பாதம் வரைக்கும் அப்படியே கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த பாத வீக்கம், இந்த காஃப் மசில்ஸ் வீக்கம் தான் குறையறதோட இல்லாம அதுக்கு காரணமான அரிப்பும் உங்களுக்கு இருக்காது. இப்போ புளிய பத்தி நீங்க என்ன நினைப்பீங்க? அது உங்களுக்கு ஸ்கின்ல த பெஸ்டா ஆக்ட் பண்ணி உங்களோட அரிப்பையே எடுக்கிறது இல்லையா, அது எடுக்கிறது இல்லை. ஆனா அது அரிப்பு எடுக்கிற மாதிரி இருக்கிற பொருளோட சேர்ந்து தான் எடுக்கிறது. எனவே நீங்க வந்து எப்பவுமே do not underestimate tamarind.